திறன் காணொளிகள் உங்களால் முடிந்த ஒரு வரலாற்று உதவி. இந்த காணொளியோடு குழு சேருங்கள், பகிருங்கள், விரும்புங்கள். Subscribe, like and share. மறைக்கப்பட்ட அதியமான் வரலாறு. இது ஒரு சாதாரண சுற்றுலா, ஆனால் சரித்திரமாக மாறியிருக்கிறது. ஆசிரியர்கள், மாணவர்கள், அரசியல்வாதிகள், ஏன் நீங்கள் கூட அறியாத அதியமான் வரலாறு.
குணா சார் வணக்கம் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வழக்கமான சுற்றுலா மாதிரி ஆரம்பிச்சிட்டோம் இன்னைக்கு. இல்ல வரலாறு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டாரு நம்ம தமிழ் ஐயா. முதல் நமக்கு அந்த வலையில என்ன பேர் போட்டுருந்துச்சிங்க?
தீரன் சின்னமலை.
தீரன் சின்ன. மொத்த மொத்தம் எத்தனை வளைவுங்க சார் இருக்கு?
மொத்தம் இருபது வலை.
வளைவுல பேர் போட்டு என்னங்க பண்ண போறீங்க?
வரலாற்றை பதிய வைக்கலாம் அல்லது நினைவுபடுத்தலாம். வரலாறு தெரியாத சமுதாயம் வந்து கண்டிப்பாக தன் இனத்தின் வளர்ச்சியை தொலைச்சு.
வரலாறை பத்தி வளைவோட தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா தேலப்பன் இருபது வளைவு இருக்கு.
சார்.
இருபது வளைவுல என்ன பேர் இருக்குன்னு பாக்குறோம். இருபது வளைவுக்குமான வரலாறையும் தெரிஞ்சுக்கிறோம் இன்னைக்கு.
ஒரு வளைவின் வரலாறு தெரிஞ்சுக்கலாங்க, அதையும் உருப்படியா தெரிஞ்சுக்கலாம். அதை செய்யல அப்படிங்கிறது பெரிய சிக்கல்.
சார் தகடூர் அதியமான் வளைவு.
ஆஹா, ஓரமா எங்கேயாவது நிறுத்துங்க, இங்கே நிறுத்துங்க.
இங்கே நிறுத்தி போடலாம் விடுங்க.
அதியமான பத்தி தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
தகடூர் அதியமானது அப்படின்னு பார்த்தோம்னா ஔவையாருக்கு வந்து ஒரு சாகா வரப்பெற்ற நெல்லிக்கனியை கொடுத்தாருங்கிறதா நம்ம படிச்ச அதிகபட்ச வரலாறு.
அது கூட தமிழ் புத்தகத்துல படிச்சிருப்பீங்க.
ஆ, தமிழ் புத்தகத்துல படிச்சிருந்தாங்க, வரலாற்று புத்தகத்துல படிச்ச மாதிரி
வரலாறு
வரலாறு புத்தகத்துல இல்ல.
தெரியலீங்க.
அநேகமாக கடைச்சங்க வள்ளல்களில் ஒருவர் அதியமான், அதுக்கு மேல படிக்கல இல்லையா?
இல்ல இல்ல இல்ல,
ஆமா,
ஆ, அது எழுதுறது யார்? நம்ம தானே எழுதுறோம்.
பாதி எழுத எழுதுறாங்க.
கண்டிப்பாங்க
நம்ம தானே அப்போ சரியாக எழுதுறோம்னு அர்த்தம்.
கண்டிப்பாங்க. நம்ம இந்த மாணவர்களுக்கு, இந்த மாணவர்கள், இந்த மக்களுக்கு, இந்த மக்கள் உருவாக்குற அரசாங்கத்துக்கு நாம் சரியாக வரலாற்றை கொண்டு போய் சேர்க்கல. ஒரு கடையாளு வள்ளல்களுக்குள் ஒருவன் அதியமான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடக்கிடுறோம். ஆனால் அதியமானை பொறுத்தவரை நீங்கள் சேர சோழ பாண்டியர்களுக்கு இணையான மன்னனாக இருந்திருக்கான். சேரர்களோடு நிறைய போர் புரிஞ்சிருக்கான். அவனுடைய வரலாறு எல்லாம் அரசர்களோடு போர் தான்.
சேரன் சேரன்மலையும் அவர் ஆண்டாருங்கிற மாதிரி நெல்லிக்காய் பத்தி தான் பேசுறோம். அப்படின்னா இவர் எப்படி சேரர் போர் புரிஞ்சிருப்பாரு? அவர் சேரருக்கு முன்னாடி.
நம்ம ஆட்கள் எப்பயுமே பங்காளியோட தானே சண்டை போடுவான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவன் பனம்பு மாலை அணிந்தவன்ங்க.
ஆ ஆ
பனம்பு சேர வம்சத்தைச் சேர்ந்த அதியமான் என்பதற்கான பல சான்றுகள் இருக்கு, கல்வெட்டே கிடைக்குதுங்க.
ம் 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 ம்
சேரர் குடியிலிருந்து மூன்றாம் நூற்றாண்டில் பிரிந்து தன்னாட்சிக்கு வந்துட்டான் அப்படின்னு சில வரலாற்று அறிஞர்கள் சொல்றாங்க. பாண்டியர்கள் இவனுக்கு துணை செஞ்சனால சேர அரசர்களுக்கு பிடிக்கல.
அதனால போர் வருது.
மன்னன் இல்லைங்க.
ஆ ஆ
இவன் வந்து சேலம், நாமக்கல், தருமபுரி, வடார்காடு, தென்னார்காடு, ஆந்திராவினுடைய சித்தூர் பகுதி, கர்நாடகாவின் பகுதி எல்லாம் ஆண்ட ஒரு பெருநில மன்னன்.
ம் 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 ம்
நீங்க தமிழ்நாட்டுக்கு வேணா அதிகமான தெரியாம இருக்கலாம். ஆனா அசோகன் வந்து மௌரிய பேரரசனுங்க. அவனுடைய கல்வெட்டுகள்ல சேர சோழ பாண்டிய சத்தியபுத்திர தர்ம தம்மபத்தினி அப்படிங்கிறான். இந்த சத் கல்வெட்டுல அந்த சத்தியபுத்திர அப்படிங்கிறதை ஜம்பை கல்வெட்டின் மூலமாக அதியமான நிரூபிச்சிருக்கிறாங்க.
கல்வெட் கல்வெட்டுல ஆ ஆ ஆ ஆ ம்
பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அதியமானை பற்றி நம்ம அரசுக்கு தெரியல, நம்ம மக்களுக்கு தெரியல, ஆனா அசோகனுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம் ம் ம், ம்.
அசோகன் என்ற பேரரசன் தன் எல்லைக்குள் கட்டுப்படாத அல்லது எல்லைப்புற அரசர்களாக நான்கு இடத்தில் வந்து அதியமானை குறிப்பிடுகிறான்.
ஓ! அரசர், அதாவது அசோகரால எனக்கு கட்டுப்படுத்த முடியாத, வெல்ல முடியாத ஒரு அரசரா குறிப்பிடுறான்.
கட்டுப்படுத்த முடியாம
வெல்ல முடியாத அரசராக எல்லை வரையறை பண்ணும்போது இந்த நான்கு அரசர்களை சத்தியபுதே என்ற வார்த்தையை வந்து குறிப்பிடுறான்.
எல்லைக்கு எல்லை வரையறை பண்றாரா? ஆ.
என்னுடைய கருத்தியல் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளார எந்த அரசையும் வெளிவிடாத எல்லை காவலனா அவன் இருந்திருக்கான். ஏன்னா இதுதான் வழி உங்களுக்கு.
ம், ம்.
ஒன்று கர்நாடகா பக்கம் நீங்கள் உள்ள வந்தீங்க அப்படின்னா இந்த எல்லையில பார்த்தீங்க அப்படின்னா அதியமானுடைய பெரும் படை அவனுக்கு வந்து தடுத்து அவன் இருக்கங்காட்டி இல்லைன்னா அதியமானை குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா?
ம்.
சேர சோழ பாண்டி சேர வம்சத்தை சேர்ந்த ஒரு மன்னனை தனியாக அவன் கல்வெட்டில் குறிப்பிடுகிறான் அப்படின்னம்னா அவன் ஒரு கண்டிப்பாக சேர சோழ பாண்டிய மூவேந்தர்களுக்கு இணையான பேரரசனாக பல காலங்களில் ஆட்சி பண்ணியிருக்கிறான்.
ம். அப்ப நீங்க அசோகர் எந்த வ- காலத்துல இதை பதிவு பண்றாரு? எத்தனை?
கிமு மூணாம் நூற்றாண்டுங்க.
அப்படின்னா இவர் எத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சிருப்பாரு இவரு?
அதாவது அதியமானுடைய வம்சம் மட்டுமே கிபி பதிமூணாம் நூற்றாண்டு வரை கல்வெட்டு கிடைக்குதுங்க.
ஆ. ஓ!
ராசராச அதியமான்லாம் பெயர் இருக்கு, நெடுமானஞ்சு இருக்கு, பொருட்டு எழுனின்னு இருக்கு, அதியமான் மகன் எழுனின்னு இருக்கு.
ஆ, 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 ஆ. ம், ம். ம், ம்.
ஏறத்தாழ நமக்கு பத்துக்கும் மேற்பட்ட அதியமானுடைய பரம்பரை மன்னர்களுடைய பெயர் மட்டுமே கிடைக்குது.
ம். அப்படின்னா ஆயிரம் வருஷம் ஆகுதுங்களே?
ஆயிரத்தி முந்நூறு ஆண்டு வந்து கிறிஸ்து பிறப்பதற்கு பின் அசோகர் கல்வெட்டு அதற்கு முன்னாடி முந்நூறு ஆண்டுகள்.
ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
அப்ப ஆயிரத்தி அறுநூறு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்ட ஒரு மன்னன் பெயரை ஒரு கொண்டை வேசி வளைவோட நம்ம நிறுத்திட்டோம்.
மூணு வரியில தான் தெரிஞ்சுக்கணும் விஷயம் இப்ப. ஆ, நெல்லிக்கனி, தருமபுரி, இப்ப இந்த இந்த எட்டாவது வளைவு
நெல்லிக்கனி அவ்வளவுதான். வளைவு எட்டாவது வளைவு
எங்க பாப்பா சொன்னாங்க, தகடூர் அதியமான் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி.
இதோட நிறுத்திட்டோம், இதோட நிறுத்திட்டோமே.
ம்
ஆ.
தகடூர் அதியமான் அப்படின்னு தான்
ஆ, ஆ, ஆ.
ஆமா.
படிக்கிறாங்க குழந்தைங்க சின்ன வயசுலயே. அந்த மாதிரி அதோட நிறுத்திடுறாங்க போல இருக்கு.
நீங்க தஞ்சாவூர் சோழன்னு சொல்றீங்களா, மதுரை பாண்டியன்னு சொல்றீங்களா? அதான் நம்ம வரலாற்றுல சில தப்பு பண்ணிவிட்டோங்கிற.
கண்டிப்பாங்க சார்.
ஆ, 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 ஆ.
நீங்க அவனை குறுநில மன்னனாக குறிக்கின்ற வரலாறை வந்து நம்ம அதை செஞ்சிருக்கிறோம்.
ம்.
நீங்க இப்ப நான் சொல்றது வந்து நிரூபிக்கப்பட்ட வரலாறை மட்டும் பேசியிருக்கேன்.
ம், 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 ம்.
நாலு கல்வெட்டுகள் கிடைத்திருக்கு.
இது வரைக்கும் ஆய்வு செய்யப்பட்டது மட்டும்.
ஆய்வு செய்யப்பட்டு வெளியில வந்து அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வரலாறு மட்டுமே வந்து இவன் இத்தனை இடத்தை வந்து ஆட்சி செஞ்சிருக்கான் அப்படிங்கிறது இதுவரைக்கும் தெரிஞ்சது.
ம். ம், ம், ம். ம்.
இன்னும் நிரூபிக்க முடியாத கேள்வியில ஒரிசா பாலு ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிருக்கிறார்.
ம்.
துருக்கியில் அதியமான் என்ற பெயரில் ஊர் இருக்கு, மாவட்டம் இருக்கு, பல்கலைக்கழகம் இருக்கு, ஒரு பெரிய மாகாணமே இருக்கு,
ம், ம், ம். ம், ம். ம், ம், ம். ஓ, துருக்கி வரைக்கும் இருக்கு.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க தலைவரா.
துருக்கியில் இருக்கு.
ஆ, ஆ,
இதை எதாச்சும் நீங்க இப்ப நெட்ல தேடி பார்த்தீங்கன்னா ஈஸியா அதிகமான இங்கிலீஷ் அடிங்க, ஒரு பெரிய மாகாணம் கிடைக்கும்.
ஆ. ஆ, ஆ.
அது எதேச்சியா நடந்த மாதிரிலாம் தெரியல. இன்னொரு சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அதியமான் மாகாணத்தினுடைய எல்லையில் வந்து ஜெருசேலம்னு நகர் இருக்கு. ஜெருசேலத்தின் நகரினுடைய சரியான அதியமான் வாழ்ந்த காலகட்டத்தின் சங்ககால அதியமான் காலத்தின் சமகாலத்தில் ஜெருசலேத்தின் பெயர் பார்த்தீங்கன்னா சேலம்.
ஓ சரி, சேலம், வெறும் சேலம்.
வெறும் சேலம் தான்.
ஆ
சேலம் என்ற சொல் ஜெருசலேமாக மருவியது.
ஆ ஆ ம் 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 ம்
அதற்கு முன்னாடி ஒரு பெயர் இருந்திருக்கு அப்படின்னு இருந்திருக்கு. அப்ப சேலம் இருக்கு, அதியமான்ங்கிற பெயரும் அங்க இருக்கு. அந்த குடிமக்களுடைய பெயர் குர்தீஸ் மக்கள் நினைக்கிறேன்.
ஆ ஆ
அந்த மக்களுடைய படத்தை பார்த்தீங்கன்னா, நம்ம நீங்க படத்தை பார்த்துட்டு சொல்லுங்க, அவன் வந்து ஆங்கிலேயனா அல்லது கருப்பின மக்களா இல்லை நம்மள மாதிரி இருக்கானா அப்படின்னு பார்த்தோம்னா அவன் நம்மள மாதிரி தான் இருக்கான். நீங்களே இப்போ பார்த்துட்டு சொல்லலாம்.
ம் இணையத்தில் பார்க்கலாம்.
அப்புறம் அங்கேயும் இரும்பு வந்து கிடைக்குது.
ஆ ஆ ஆ சேலத்துல இரும்பு கிடைக்குது.
அங் சேலத்திலும் இரும்பு கிடைக்குது.
ஆ
இன்னும் எழுதப்படாத வரலாறு இன்னும் நிறைய இருக்குங்க.
அப்போ நம்ம நீங்கள் சொல்கிறத பார்த்தா தருமபுரி இல்லை சேலம் நீங்கள், சேலம் இல்லை கர்நாடகா நீங்கள்,
ம் ம்
ஜெருசலம்.
அப்புறம் அஸ் சித்தூர் மாவட்டம் நீங்கள், அப்புறம் அசோகர் நீங்கள்.
சித்தூர் மாவட்டம் ம்
ஸோ துருக்கி வரைக்கும் போகணும் போல் இருக்குது இப்போ நம்ம.
நிறைய இருக்குங்க. ஏங்க அந்த மயில்கல் எல்லாம் நட்டது யாருங்க? எந்த காலகட்டம்
ஆ இது இந்த மைல்கல் நெடுஞ்சாலத்தில் நட்டுப்பாங்க.
எந்த காலகட்டத்திலிருந்து தொடங்கியிருக்கோம்?
அநேகமாக அந்த வெள்ளைக்காரங்க தான் அந்த மைல்கல்லுங்கிறத நம்ம வந்து வருஷம் கிலோமீட்டர்ல குறிக்கிறோம்.
ஆமா,
மைல்கல் மேல் நம்ம சொல்கிறோம். இப்போ மைல்கல் அப்படிங்கும்போது வெள்ளைக்காரங்க ஆங்கிலேய ஆட்சியில் பண்றது வாய்ப்பு இருக்குதுங்க.
உருவாக்குனது யார்? வெள்ளைக்காரன். ஏற்காடு மலையை உருவாக்குனது வெள்ளைக்காரன்.
சேலம் மாவட்டத்தில் உருவாக்குனது வெள்ளைக்காரன்.
ஏற்காடு மலை எங்க எப்ப உருவாச்சு? வெள்ளைக்காரன்.
ம் ம் வெள்ளைக்காரன்.
மயில்கல்லை வச்சது யாரு? வெள்ளைக்காரன்.
ம்
இப்படியே வந்து முடிச்சு விடுவீங்க எல்லாத்தையும்.
ஆமாம்.
நீங்க இப்ப தமிழ் அரசர்களை பற்றிங்க நாம நிறைய விஷயங்கள் வந்து பேசப்படலை. இப்ப அசோகர் மரம் நட்டதை எல்லாரும் பேசுறோம்.
ம் ம்
எத்தனை தமிழ் மன்னர்கள் வந்து இங்கே வந்து ஏரி குளங்களை வந்து உருவாக்கணும், நீர்நிலைகளை உருவாக்கணும், அதனால வேளாண்மைகளை பெருக்கணும், வேளாண்மை பொருளாதாரமும் தற்சார்பு பொருளாதாரத்தையும் உருவாக்கணும். வெள்ளைக்காரன் இங்கே வந்து இவன் தற்சார்பு பொருளாதாரத்தை உடைப்பது மிக கடினம்னு கடிதம் எழுதணும் அப்படின்னு ராபர்ட் கிளைவ்னு சொல்றோம். அப்படின்னம்னா அந்த அதை பற்றி நம்ம சொல்லவே இல்லை. நான் சொன்ன அந்த திருமணி முத்தாறு வரலாற்றுல ஏறத்தாழில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குறுநில மன்னர்கள் நீர்நிலைகளை அமைச்சிருக்கு. ஒரே ஒரு ஆறுல, ஒரு சின்ன ஆறுல, சிற்றாறுல உருவாக்கியிருக்கான். இதெல்லாம் நம்ம வரலாற்றுக்குள்ள கொண்டு வரல. அப்புறம் அந்த சாலைகளை அமைச்சது, பெரிய பெரிய சாலைகளை அமைத்தது. இன்னைக்கு பெரிய சாலைகள் அமைத்தா பிரதமர் வரைக்கும் நம்ம பேர் தரோம். அரசர்கள் பேரில் பறைய நிறைய சாலைகள் இருக்குங்க. மகதை பெருவழி இருக்கு, ராசராசன் பெருவழி இருக்கு. அப்ப மன்னர்கள் பெருவழிகளை அமைச்சா, ஆமாங்க, பெரிய பெருஞ்சாலைகளை அமைச்சிருக்கான் பெருவழி.
பெருவழினா பைபாஸுங்களா? பெருஞ்சாலைகள் பெருவழி. ஆ ஆ ம் பெருவழி.
அந்த பெருவழிகளை அமைச்சாங்கிறது பத்துக்கும் மேற்பட்ட பெருவழிகள் நமக்கு வந்து தமிழ்நாட்டுல கிடைக்குதுங்க. இதுல நீங்க அதியமான் குறுநில மன்னன்கிறீங்க இல்லையா, அதியமான் பெருவழி என்று ஒரு பெருவழி இருக்குங்க. அதியமான் பெருவழி தகடூரில் ஆரம்பித்து சித்தூர் வரை செல்லுது.
ஆந்திரா.
ஏறத்தாழ ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வருங்க பெரிய பைபாஸ்.
அப்போ பைபாஸ்
ஆக அது அதியமான் பேரில் இருக்கு. அப்ப அதியமானை நீங்க வெறும் அவைக்கணி இதுலயே முடிச்சுட்டீங்களே.
ம் நெல்லிக்காலே முடிச்சுட்டோம்.
ஆமா ஆமா நெல்லிக்காலையே முடிச்சிட்டீங்க. அவன் பேரில் நாணயங்கள் கிடைக்குது.
ஓ
அந்த நாணயத்தின் காலம் இரண்டாயிரம் ஆண்டு, இரண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டு வரும். அப்ப தனி நாணயங்களை எச்சரிச்சிருக்கான்.
ம்.
பெரிய வள்ளலா இருந்திருக்கான். பெரும் சாலைகள் அமைத்திருக்கான். அதியமான் பெருவழி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
ம்
மைல்கல்லை வச்சிருக்கிறான்.
முதல் உலகத்து மயில் விழா அப்போ அவங்க தான்.
சோழர்கள் காலத்தில் சோழர்கள் உருவாக்கியிருக்காங்க.
ஆ
ராசராசன் அதியமான் என்பவரின் பெயரில் ஒரு பெரும் பெருவழியும் மைல்கல்லும் இருக்கு. நம்ம தமிழ் மன்னர்கள் அமைச்சிருக்கிறாங்க. அதியமான் பெருவழியில் நிறைய மைல்கற்கள் இருக்கு.
அதியமான்
அதியமான் பெருவழி பெருவழி இது வந்து பத்து பத்து மைல், பத்து காத தூரம்.
ம் ஆ ஆ ஆ
ம்.
அப்ப இருபது மொத்தம் வந்து
ம் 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 ஒன்பது.
இதுல ஒன்பது.
இது இருபத்தி ஒன்பது காத தூரம் அப்படிங்கிறத சொல்லுது.
ம் ம் ம்
ஒரு காத தூரத்தை ஏழரை கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
ம்
இல்லைங்க சார், இப்ப டேம்
இரநூறு.
நீங்க ஆ
கட்டியிருக்காங்க, குளம் வெட்டியிருக்காங்க, இந்த மா- அப்புறம் கோயில் கட்டியிருக்காங்க, நம்ம பார்த்திருக்கோம்.
ஆமா,
ஆ
ஆனா பெருவழி அமைச்சிருக்காங்க அப்படிங்கறது நீங்க சொல்லும்போது எனக்கு மேலெல்லாம் வந்து பாருங்க புல்லரிச்சிச்சு.
மக பெரிய பெண்ணரசின் பேர்ல பெருவழி இருக்கு.
பெண்ணரசினா பாருங்க, அப்ப பெண்களுக்கு வந்து சம உரிமை கொடுத்துருக்குறாங்க, மரியாதை கொடுத்துருக்குறாங்க.
இவங்க அவங்க பெண்களுக்கான கண்டிப்பா
இல்ல அசோகர் மரவட்டா இருந்துச்சு நமக்கு. ரெண்டு நாலு பைபாஸே நம்ம போட்டிருக்காங்களே.
எஸ் சார். அப்படின்னா
குதிரைனா அவன் குதிரை வீரனா அல்லது குதிரை மலையினுடைய தலைவன் அப்படிங்கிறது பெரும் வரலாறுல இருக்கு.
ஆ
அதனால இவனுடைய நாணயங்கள் எல்லாத்துலயுமே குதிரை இருக்கு.
அது பார்த்தோம்னா நமக்கு ஒரு பெருவெளியே அமைச்ச அதிகமான ஒரு சிறுவழியில ஒரு வளைவலை தான் நம்ம தேடுற மாதிரி ஆகி போச்சு இன்னைக்கு.
அந்த ஆ நீங்க என்ன என்ன பண்ணாலும் இதை நீங்க கட் பண்ணிட்டு பேசவே முடியாது.
அதுக்கே சிக்கலாகி போச்சு.
ஆமாங்க சார்.
சிக்கல் கோவமே அங்கதான் வருது.
ஆ வருது, கோவம் வருது நமக்கு.
நீங்க
அப்ப.
அதியமான் ஒரு குறுநில மன்னன் அல்ல, அவன் ஒரு பேரரசன். பேரரசுகள் சில நூற்றாண்டுகளில் சிற்றரசாக மாறுவதுண்டு. இருநூத்தி எண்பது கல் தொலைவு பெருவழி அமைத்தவன், தன்னாட்சி பெற்றவன், நாணயங்களை அச்சிட்டவன். தமிழக கட்டிடக்கலையின் முன்னோடியாக பல்லவர்களின் குடவரை கோயில்களை சொல்வதுண்டு. குணசீலன் அதியமான் என்ற மன்னன் கட்டிடக்கலையின் முன்னோடியாக நாமக்கல்லில் குடவரை கோயில்களை அமைத்திருக்கான். அதியமான் அரசு மரபினர் வேளாண்மை வளர நீர்ப்பாசன கால்வாய்களை அமைத்திருக்கிறார்கள். சைவ சமண பள்ளிகளை அமைத்து கல்வியை வளர்க்க பயன்பட்டிருக்கிறார்கள். கல்வி வளர சமணர் வகுப்பறையை அதியமான் கட்டியதோடு அவன் மரபினர் அதை புதுப்பித்திருக்கிறார்கள். ஒரு பெண்பாற் புலவரை கல்வியாளராய், அமைச்சராய், அயல்நாட்டு தூதுவரை போற்றியவன் அதியமான். ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகால ஆட்சி மரபை கொண்டவன் அதியமான் அரச மரபு. வேளாண்மை வளம் பெற பணப்பயிரை கரும்பை கொணர்ந்தவன். நியூகினியா தீவிலிருந்து கொண்டு வந்ததாக மதிவாணன் குறிப்பிடுகிறார். எதிர்கால ஆய்வுகள் துருக்கியின் தொடர்பை பேசும்.
சேர வரையன் மலை என பெயர் பெற்ற ஏற்காட்டு மலை அதியமான் மலையே. ஔவையார் குறிப்பிடும் பெருமலையும் ஏற்காட்டு மலை. தகடூரையும் தமிழ் பாடநூலையும் தாண்டியும் கால்தடம் பதிக்கும் தகுதி படைத்தது அதியமான் வரலாறு. வளைவில் மட்டுமல்ல, வரலாற்றிலும் அதியமானிற்கு உரிய இடம் தேவை. மறைக்கப்பட்ட ஒரு மன்னனின் வரலாற்றை மனதில் பதியும் வரை பரப்புங்கள்.
என் பையனுக்கு நான் அனிருத்தன் சங்கர்னு பேர் வச்சிருக்கேன்.
ம்.
எனக்கு இன்னமும் நான் அடிக்கடி தம்பி கேட்டே இருப்பேன், ஏதோ ஒரு பேரை முன்னாடி சேர்த்தலாம்டா சேர்த்தலாம்னு சொல்லிட்டே இருப்பேன்.
ம். ம்.
இது எனக்கு அனிருத்தங்க பெரிய மாத்திரான்னு சொல்லுவேன்.
ம்.
இந்த திரை இசை இந்த பையன் வந்ததுனால குழப்பம்.
ஆமா, ஆமா.
அதனால நான் வாய்ப்பு இருந்தா என் பையனுக்கு அதியமான் அனிருத்தன் சங்கர்னு பேர் மாத்திரம் முடிவு பண்ணிட்டேன் இந்த இடத்துல இருந்து நான்.
ஆ. இல்ல, இல்ல. அது நீங்க அனிருத்தை எடுத்துருங்க. அதே
அதிகமா தம்பி அனிருத்தன் கொஞ்சம் பழகியாச்சு, அவனுக்கு கேட்டுட்டு கண்டிப்பா அதிகமான சேர்த்திடலாம், அனிருத்தன் நீக்கலாமான்னு பாத்திரலாம்.
ஆஹா.
இது இந்த பயணத்துல பையனோட பேரே மாத்திடுறேன் நான்.
வரலாறு மாத்துறீங்க.
வரலாறு தான் மாத்த முடியல, அவன் வரலாறே மாத்திருக்கிறான், நம்ம பேரை மாத்தினா என்ன?
அனைவர் மனதிலும் அதியமான் பற்றிய வரலாறு ஆழ் மனதில் பதியும் வரை, வரலாற்றில் அதியமானுக்கு உரிய இடம் கிடைக்கும் வரை காணொலியை பரப்புங்கள். ஏற்காட்டை பற்றி இன்னும் பேசுவோம். பகுதி இரண்டில் இன்னும் நிறைய பேசலாம். நன்றி. வரலாறு வறுமை பெற திறன் காணொலியை பகிர், விரும்பு, குழு சேர். Subscribe, like and share.